எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹ்வின் இந்த திருப்பெயர்கள் ஒருவர் அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கம் அடைய செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த அல்லாஹ்வின் பெயருடைய திக்கீர் மிகவும் சிறப்புக்குரிய மேன்மையான திக்கீராகும். நம் தேவைகள் நிறைவேற இந்த திக்கிரை ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக நிறைவேற்றுவான். இந்த திக்கிரை ஓதினால் அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற வேண்டும் என்றால் இந்த திக்கிரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். அவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிர் யா ஹன்னான் யா மன்னான். ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் பாவங்கள் மன்னிக்கப்படும், நரக வேதனை விட்டு சொர்க்கம் செல்லலாம், நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும், துன்பம், கவலை, கடன் அனைத்தும் நீங்கும். அவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிராகும் இது. எப்பொழுதும் நாம் அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது முதலில் அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம் என்று ஓத வேண்டும். இரண்டாவதாக யா வஹாப், யா ரஸாக், யா ஃபத்தா. மூன்றாவதாக யா ஹன்னான், யா மன்னான் என்று ஓத வேண்டும். நான்காவதாக யா ஹய்யு, யா கய்யூமு, யா ஜல் ஜலாலில் வல்லிக்கிராம் என்று கூறி நாம் துவா செய்து வந்தால் நம் துவா அனைத்தும் நிறைவேறும். ஐவேளை தொழுகையிலும் இந்த முறையில் நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். அவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிர்கள் ஆகும். இந்த திக்கிர்கள் ஓதிவிட்டு சலவாத் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யவும். அஸ்தக்ஃபிருல்லா அதிகமாக நாம் ஓதி வந்தால் மிகவும் சிறப்புக்குரியதாகும். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் அஸ்தக்ஃபிருல்லா ஓதிக்கொண்டே இருக்கலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிர்கள் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வும் தருவாயாக. அனைத்து பொருள் செல்வத்திலும் பர்க்கத் அளிப்பாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தருவாயாக. நம் அனைவருடைய தேவை உடனடியாக நிறைவேற்றுவாயாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.